குமரன் ஸ்டார்ட் பண்ணுற டிசைனர் ஸ்டூடியோவுக்கு நம்ம விஜய் தான் மாடலாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் ஒரு பேச்சாக இருக்குது. குமரன் வந்து பார்த்திங்கன்னா அவர் டெய்லர் ஷாப்போட இந்த மாதிரி ஒரு டிசைனர் ஸ்டூடியோ அப்புறம் பொட்டிக்கும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறதால தான் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு மாடலையுமே பார்த்திங்கன்னா தேடிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு ரொம்பவே ஒரு பொருத்தமான ஒரு ஆள்னா அது நம்ம விஜய் தான் இருக்க முடியும். அந்தளவுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ, ஒரு ஸ்டைலிஷ் எல்லாமே அவர்கிட்ட வந்து இருக்குது. அவருமே இப்போ வாலண்டரியாக வந்து பார்த்திங்கன்னா வராரு. அவங்க வந்து விளம்பரத்தை கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்துட்டுமே நம்ம விஜயுமே பார்த்திங்கன்னா வராரு. சும்மானாலே விட மாட்டார். எதுடா வந்து நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருந்துகிட்ருப்பார். இப்போது இது வந்து அவருக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு தான். இதை வச்சு எப்படினாலும் வந்து இதை வச்சு காவிரி ஃபேமிலியோட மனசை மாற்றலாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து ட்ரை பண்ணுவார். ஆனால் இது அவருக்கு தான் பொருந்தும், வேறு யாருக்குமே பார்த்திங்கன்னா ஷூட் ஆகாது. நம்ம விஜய் தான்ப்பா, நம்ம விஜய் தான் இருக்கணும், மாடலாக நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ரொம்பவே ஆசைப்பட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே காவேரி வந்து சூப்பர் சூப்பர் ஐடியா கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த மாதிரிலாம் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னோடய கெஸ்ஸிங் என்ன, இப்போ பார்த்திங்கன்னா இப்போ பொட்டிக்கும் ஒன்று வச்சா கண்டிப்பாக வந்து அதுக்குமே நம்ம காவேரி மாடலிங்காக ஆகிற வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜயும் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மாடலிங்காக வர போகிறாங்க. ரெண்டு பேருமே பேராக வந்து பார்த்திங்கன்னா நடிக்க போகிறாங்க. அவ்வளோதான். இன்னும் வரப்போகிற எபிசோட்லாம் செம்மையாக சூப்பராக இருக்க போகுது. இன்னும் கொஞ்ச நாள் இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா மூவ் ஆக போகுது. உண்மையாகவே இப்படியே கொஞ்ச நாள் மூவ் ஆச்சுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா சோகம் சோகம் அழுக அழுக அப்படியே பார்த்து பார்த்து நமக்கே ஒரு மாதிரி வெறுப்பாகிடுச்சு. ஆனால் இப்போது இந்த 2 வீக்ஸு அந்த நடந்த அந்த சம்பவம், அதாவது அவ்வளோ அழகாக க்யூட்டாக வேறு லெவலாக இருந்ததுன்னே சொல்லலாம். எவ்வளோ டைம் வேணால் நம்மளும் பார்க்கலாம். எல்லாமே அந்த சீன்ஸு, நம்ம விஜய் பண்ணுற ஆக்டிங்கு எல்லாமே அவ்வளோ சூப்பர். காமெடி தான் ஃபுல்லாக. இந்த அளவுக்கு வந்து வேறு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நம்ம மகாநதி தான் பெஸ்ட்டு அந்த மாதிரி வந்து சொல்லலாம். இந்த 1 வீக்லேயே பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேறு லெவல் கலக்கிட்டாங்க. மகாநதி டீம் வந்து சொல்லிகிட்டே போகலாம், நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாடல் செலக்ட் பண்ணுற அந்த ஷூட் தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம குமரனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மீடியா ஒரு ஃப்ரெண்டு இருக்கனால அவங்களே இந்த கேமராமேன் தெரிஞ்சவங்க இருக்கனால கொஞ்சம் அந்த செலவு இல்லாமல் எல்லாமே பண்ணித்தரதா வந்து சொல்லிட்டாங்க. அவரை வர வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த மாடல் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. யாருமே அவருக்குமே பிடிக்கல, கேமராமேனுக்கு சுத்தமாக யாருமே பிடிக்கல, அந்தளவு ஒர்த்தாக இல்லை. இப்போ விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. விஜய் அங்கே வருவான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. வந்ததுமே இந்த மாதிரி நான் விளம்பரத்தை பார்த்தேன், மாடலுக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நானும் வந்தேன், எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே அழகாக கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே செம்ம மாசாக என்ட்ரி கொடுக்குறாரு. அவரை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு தான் நிற்கிறாங்க. இங்கே விஜய் பார்த்ததுமே இங்கே கேமராமேனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. இவர் தான் ஹீரோ மாதிரியே இருக்கார், இவர் தான் வந்து கரெக்டாக இருப்பார் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு இதில் சுத்தமாக விருப்பம் இல்லை.
அதெல்லாம் வேணாம், இவரெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்த விட்டு நம்ம விஜயுமே போகிற மாதிரி இல்லை. கேமராமேன் இருந்துக்கிட்டு ஏம்மா இவர் தான் சூப்பராக நடிக்கிறாரே, அப்புறம் ஏன் நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, இவரை தவிர மற்ற யாருமே வந்து நல்லா நடிக்கலை, வேறு எந்த மாடலும் நீங்கள் வந்து தேடிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரிஞ்சு இவரே பக்காவாக சூப்பராக இருக்கிறாரு, இவர் தான் செட் ஆவார், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் நம்ம குமரன் கங்கா ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி பிடிச்சபடியாக நிற்கிறாங்க. அதெல்லாம் இவர் வேணாம், இது இங்கே எதுக்கு வந்தீங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து போகிற மாதிரி இல்லை. இப்போ என்ன தான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா கேட்கும்போது இங்கே உடனே விஜய் இருந்துக்கிட்டு எனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா, எனக்கு உங்கள் தங்கச்சி தான் வேணும், எனக்கு இப்போவே வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு நம்ம கங்காவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உண்மையாகவே அந்த இடத்துல வந்து விஜய் எந்த அளவுக்கு நம்ம காவேரி மேலே பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுக்கு புரியும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு காவேரிக்காக வந்து ஒரு விஜய் வந்து தன்னோட ஒர்க்கு எல்லாத்தையுமே விட்டுட்டு, வீடை கூட விட்டுட்டு காவேரி வேணும் அதுக்காகவே வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர் முடிஞ்ச அளவு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே வந்து பண்ணுறாரு. இது எல்லாமே இங்கே சாரதாவுக்கு புரியுதோ இல்லையோ, கங்கா குமரனுக்கு நல்லாவே புரியுது. எல்லாமே வந்து காவேரிக்காக தான் விஜய் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா குமரனுக்கு முன்ன விட இப்போ விஜய் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு. முன்னதான் ஒரு கோவத்தில் இருந்தாங்க, அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் மேலே இருக்கிற அந்த கோபம் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட வந்து எல்லாமே போச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 100ல் ஒரு 10% தான் விஜய் மேலே கோவம் இருக்கும். மற்றபடி வந்து இவங்க சைடுமே ஒரு பெரிய மாற்றம் தான் வந்து நடந்துருச்சு. ஏன்னா அவங்களே ஃபீல் பண்ணாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ காவேரி லைஃப்பில், நம்ம யோசித்து முடிவெடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா அட் the same டைமில் வந்து ஒரு டைம் வந்து யோசிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அந்தளவுக்கு ஒன்றும் காட்டலை. இப்போது இந்த மாதிரி விஜய் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு திங்கிங் வந்து ஆகும், கண்டிப்பாக யோசிப்பாங்க. இங்கே கேமராமேன் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எடுத்து சொல்கிறாங்க குமரன் கிட்ட, இந்த மாதிரி விஜயை பற்றி விஜய் தான் வந்து கரெக்டாக இருப்பார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த டைமில் வந்து நீ டக்குன்னு ஒரு மாடல்லாம் நீ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தேட முடியாது குமரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் இங்கே குமரன் இருந்துக்கிட்டு சரி விஜயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து முடிவு எடுக்கிறாங்க. எங்கள் கங்காவுக்குமே அது ஓகேவாக இருக்குது. ஆனால் காவேரிக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. ஏன்னா இதனால் வந்து சாரதாம்மா ரொம்பவே கோவப்படுவாங்க. சும்மாவே விஜய் வந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நல்லாவே தெரியும். இப்போது மாடலில் விஜயே நடிக்க போகிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க நம்ம குமரன் கங்காவும். சரி விடு, அவரே நடிச்சுட்டு போட்டோம், என்ன அவரை வந்து நம்ம ஃபேமிலிலேயே நம்ம வந்து வச்சுக்க போகிறோம், அவர் ஷூட்டில் வந்து அவர் நடித்து கொடுத்துட்டு மாடலாக நடித்து கொடுத்துட்டு அவர் போக போகிறாரு, அது அதனால் என்ன ஆக போகுது, இதெல்லாம் ஒரு ஒர்க்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து சொல்லி புரிய வச்சுக்கலாம், நீ அதை பற்றிலாம் யோசிக்காத காவேரி, ஃப்ரீயாக இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு குமரன், கங்கா, காவேரி எல்லாருமே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதாமா இருந்துக்கிட்டு என்னப்பா ஷூட்லாம் எப்படி போச்சு, மாடல் வந்து ஓகேவாயிட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாடலை பற்றி வந்து கேட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா, குமரன் ரெண்டு பேருமே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் காவேரியுமே அமைதியாக இருக்கிறாங்க. இவங்க கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏன் இப்படிலாம் அமைதியாக இருக்கிறாங்க, எதனாலும் பேசிகிட்டே இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமாவுக்கு கூட டவுட் வருது. என்னப்பா நடந்தது, மாடல் கிடச்சாங்களா இல்லையா, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு குமரன் கிட்ட, எங்க சொல்லுங்க, சொல்லலைன்னா அது வேற, அது அம்மா ரொம்பவே கோவப்படுவாங்க, சொல்லிட்டா கூட ஒன்றும் தெரியாது, நம்ம தான் சொல்லி சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துக்கிட்டு, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அங்கே என்ன ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரகசியமாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. விளம்பரத்தை பார்த்துட்டு விஜயுமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்தாருமா, நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம், ஆனால் கேமராமேன் தான் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த டைமில் வந்து மாடல்லாம் கிடைக்கிறது ரொம்பவே ரேர் தான், இவரும் நல்லாவே நடிக்கிறாரு, மிஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தனால சரி விஜயே வந்து நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம், நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாரதாம்மா அதெல்லாம் வேணாம், அப்படி ஒன்றும் அந்த பையன்லாம் நடித்து தான் நம்ம பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை, மாடல் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, ஏம்மா இப்படி வந்து ஸ்டார்டிங்கில் இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிற, இப்போதே ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு, அது ஆரம்பத்துலேயே நம்ம தடை போட்டால் அது நல்லாவா இருக்கும், நடிக்கட்டுமா, ஒரு ஒர்க்கை தானே அவர் செய்கிறாரு, அதுக்கு நம்ம வந்து சம்பளம் கொடுக்க போகிறோம், நம்ம என்னம்மா அவர் என்ன நம்ம வீட்டுக்குள்ளேயா சேர்த்து வீட்டுக்குள்ளேயா இருக்க போகிறாரு, அவர் பாட்டில் அவர் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு அவர் போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமாவும் யோசிக்கிறாங்க, சரி இப்போ தான் வந்து ஒரு ஒரு புது முயற்சியில் வந்து நம்ம குமரன் வந்து இறங்கியிருக்காரு, இந்த டைமில் நம்ம தடுக்க வேணாம், அவரை அந்த பையனை நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை ஒத்துக்கிட்ட அம்மா கண்டிப்பாக வந்து அவரை மன்னிச்சு ஏற்றுக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ஸ்மைல் பண்ணுறதை பார்த்துட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நீ எதுனாலும் தப்பாக நினச்சிக்கிறாத, நான் ஒன்லி அவன் நடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஓகே சொன்னேன், மற்றபடி அவனை மன்னிச்சு மறுபடியும் ஏற்றுக்குவ மட்டும் நீ நினைக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாரதமாக சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டேம்மா நீயா எதனால வந்து சொல்லிகிட்டு இருக்காத, நான் இப்போ என்ன சொன்னேன், நான் எதுவுமே பண்ணாமல் நீ ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் எப்போதும் போல் காவேரி வீட்டுக்கு ஒரு சாக்கு போக்க சொல்லிக்கிட்டு வராரு, அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து விஜய் வந்து பேசுகிறாரு. கையை பிடிச்சிக்கிட்டு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்புறம் பாருங்கள் நீங்களே என்னை புரிஞ்சுக்குவீங்க, என்னை மன்னிச்சு ஏற்றுக்குவீங்க, நான் அவ்வளோ சீக்கிரத்தெல்லாம் உங்களை விட்டுட்டுலாம் போயிட மாட்டேன். நீங்கள் என்னை எவ்வளோ தான் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலுமே நான் உங்களை விட்டு எப்போதுமே போக மாட்டேன். நீங்கள் மனசு மாறுற வரைக்கும், நீங்கள் எப்போ மனசு மாறி என்ன உங்கள் மருமகனாக மறுபடியுமே ஏற்றுக்கிறீங்களோ அது வரைக்கும் நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும், ஏன் என் உயிரே போனாலுமே நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா ரொம்பவே ஷாக்கில் வந்து நின்று இருக்கிறாங்க. விஜய் சொன்னதை கேட்டு அவங்களால எதுவுமே வந்து பேச முடியாமல் அப்படியே ஸ்டன்னாகி தான் நின்று இருக்காங்கன்னே சொல்லலாம். இதுலேயும் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சீன் வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேறு லெவல் தான் போங்க. அது எப்போ தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரில. நம்ம எப்போதும் போல் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம்.